நானா நீங்கள் அந்த கதையை ஒன்று எழுதி உங்களோட யூடியூப் சேனலுக்கு போடுறதுக்கு நான் அந்த கதையை எழுதிட்டேன் செல்லவா உங்களுக்கு?
அடே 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 அடே, அது அது கதை இல்லைடா, கதை இல்லைடா, ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் அப்டேட் ஆகுது. ஒன்று ஒன்று மாதிரி ஆக்களை வச்சுக்கோ.
ஆ ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்.
நாங்கள் எப்போக்கு தாண்டா லோகேஷ் கனகராஜ் அப்போ மணிரத்னமாய் அப்படி டைரக்டாகி முன்னேறு. நீ இல்லைன்னா அப்டேட் ஆகல, கதை இல்லை, ஸ்கிரிப்ட்னு சொல்லு.
சரி இப்போ சரி ஓகே, ஸ்கிரிப்டை செல்லவா?
அடே இப்போ ஸ்கிரிப்ட் இல்லை, இப்போ கதை.
எந்த செல்லுவோ தெரிய நானா இப்போ நீங்களே என்ன ஸ்கிரிப்டை இதை சொல்லி வாடி இப்போ ஸ்கிரிப்டடா கதைன்னு சொல்லுங்க.
அடே அது எழுதி இதாக்கிறது தான் ஸ்கிரிப்ட். அதை செல்லக்குள்ள கதையை செல்லவான்னு சொல்லி ஸ்கிரிப்ட் லீக்கிய கதையை செல்லவான்னு சொல்லி கேளு. அப்டேட் ஆகுது கொஞ்சம், சரியா?
ஆ சரி, இதை இப்படித்தான் இப்போ
இப்போ நான் சொன்னது இப்போ பீக்கிய காலத்துல மாதிரிக்கு தான் கதை எழுதணுமா? இப்போ இப்போ பீக்கிய காலத்துக்கு போகிற சுச்சுவேஷனுக்கு, ஸ்ரீலங்காவில் போகிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் கதை எழுதணுமா? செல்ல இப்போ
நாங்கள் வந்து கதையோட நடுவுலேருந்து தான் தொடங்கு தொடங்கி கதையோட நடுவில் தான் ஃபர்ஸ்ட் கட்டத்தை காட்டி அப்படி முடிக்க. சரியா? இந்த இப்படி தான் இப்போ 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 குட்டி கொரோட்டு கொண்டு ஓடி வர வீட்லேருந்து வெளியே வரக்கொள்ள பொடியன் வந்து ட்ரீ வீல்டு அந்த போக் லைட் ரெண்டையும் இருக்கிட்டு பெரிய பஃபரை இருக்குது.
தொடங்க கொலையே கேசைடா, தொடங்க கொலையே கேசைடா.
ஐயா
இப்போ எங்கேண்டா ட்ரீவில்ல எக்ஸ்ட்ரா பஃபர் அது இதெல்லாம் ஃபிட் பண்ணி கொடு. ட்ரீவில்ல ரோட்டில் ஓடி பஃபர் அது இது ஒன்றும் இப்போ போடே இல்லை. இந்த காலத்தில் மாதிரி கதை எழுதணும். ட்ரீவில் இப்போ எக்ஸ்ட்ரா பாஸ்ட்டுக்கு எழுத எழு பார்த்து வைப்பர் ஒன்று மட்டும்தான். நீ அது துண்டு அப்படி மாற்றிக்கோ. பொடியன் வைஃபரை ஃபிட் பண்ணி கொண்டு நிற்க கொள்ள பஃபர் சைடில் துண்டுகள் அது இது ஒன்றும் போடே இல்லை. இப்போ எல்லாம் கலட்டியே கிளீன் ஸ்ரீலங்காவில். பொடியன் அந்த வைஃபரை ஃபிட் பண்ணி கொண்டு நிற்க கொள்ள குட்டி கொரோட்டு கொண்டு ஓடி வாரான் அப்படி சொல்லி அந்த அந்த துண்டை மாற்று. பஃபர் துண்டுகள் ஒன்றும் தேவையில்லை, அது எக்ஸ்ட்ரா இந்த காலத்தில் மாதிரி தான் போடணும். ஆ
ஆ இந்த காலத்தில் சரி. ஆ சரி, வைப்பரை வைப்பரை இதாகிக்கொண்டு நிற்கிய. ஆ ரைட்.
சரி. இப்போ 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 எத்தைக்கு கொரோட்டு கொண்டு வாரண்டு செல்லு சப்ஜெக்ட் செல்லு.
ஓடி வார காரணம் வந்து இப்போ குட்டி வந்து சோப்பரிசி சோறையும் தேங்காய் சம்பளையும் பெஞ்சு தின்னு கொண்டு நிற்க கொள்ள வாப்பாக்கு இந்த பொடியண்டையும் குட்டியுடைய லவ் கேஸ் வந்து கொஞ்சம் மீட்டர் ஆகி தான் குட்டிக்கிட்ட கேட்கறதுக்கு வரக்குள்ள அவத்தில் வாய் தக்கமாய் குட்டிக்கு வாப்பா அடிக்க போகக்கூட தான் குட்டி குரோட்டு கொண்டு வீட்லேருந்து வெளியே ஓடிவார்.
எந்தக்கு இப்போ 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 சோப்பாரிசி சோறு இந்த தேங்காய் சம்பளையும் காட்டு.
குட்டி வந்து எளிய ஃபேமிலி உண்டு, கஷ்டமான ஃபேமிலி உண்டு, சரியான ஏழை ஃபேமிலி உண்டு காட்டுறதுக்கு தான் அவத்தில் அந்த சோப்பரிசி சோறையும் தேங்காய் சம்பளையும் அவத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அவத்தில் மேட்ச் பண்ணி கேமராவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டு. எளிய ஃபேமிலி ஒன்று காட்டுறதுக்கு தான் சோப்பரிசி சோறும் தேங்காய் சம்பளையும் காட்டுங்க.
அடே எளிய ஃபேமிலின்னு காட்டுறதுக்கு சோப்பரிசி சோறும் இந்த தேங்காய் சம்பளும் தின்னு அடா. இப்போ சல்லி இல்லாதாக்கள சோ சோப்பரிசி எவ்வளோ இப்போ முந்நூற்றி இருபது ரூபா மட்டா சோப்பரி முந்நூறுரூவா மட்டா தேங்காய் வந்து இருநூற்றி நாற்பது ரூபா. இப்போ சல்லிக்காரர் தான் அந்த அது தின்னு. இப்போ இப்போ எலியாக்கள் பீஸா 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 உண்டை தின்னு கொண்டு இல்லாட்டி பாபிக்யூ போட்ட சிக்கன் உண்டை தின்னு கொண்டு நிற்க கொலைன்னு சொல்லி செல்லு அவத்துக்கு போடு.
ஃபீ ஃபீதா எப்படி ஃபீதா தின் திண்டாக்க பாபிக்கு திண்டாக்க எங்கே எங்கே எளிய ஃபேமிலின்னு சொல்லி காணு.
எலியாக்கள் இப்போ எலியாக்கள் திண்டு அதுதான் சோப்பரிசி சோறு தேங்காய் சம்பளம் செஞ்சு பெரிய சல்லிக்காராக்கள் விளங்கினா எலியாக்கள் காட்டுறதுக்கு அப்படி இந்த காலத்து சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போடும்டா, சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ போகிற நிலைமைக்கு ஏற்ற மாதிரி.
ஆ அப்படியா? ஆஹா
சரி. இப்போ குட்டி பொடியரும் இப்போ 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 வாப்பக கேஸாக இப்போ கொரோட்டுக்கு ஓடி வாரமாயி அதுக்கு முந்தி லவ் ஆக கட்டத்தை கொஞ்சம் செல்லு எனக்கு. எப்படி லவ் ஆக ரெண்டு பேரும்?
அதுக்கு தான் சூப்பரி சூப்பரி கிளைமேக்ஸ் ஒன்று எடுக்க அந்த லவ் ஆக கட்டத்தில் தான் அந்த கட்டத்தை ஃபஸ்ட்டுக்கே செல்ல ஒன்று மறந்துட்டேன். அது வந்து இப்படி தான். இப்போ குட்டி வந்து வயலோர தொண்டில் அப்படி தூரத்தில் இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கொண்டு நிற்கிற. அப்போ பொடியம் வந்து அந்த மண்வெட்டியை களத்தில் வச்சுக்கொண்டு வயலுக்கு போகிற நேரத்தில் குட்டி இயற்கை காட்சியை ரசிச்சுக்கொண்டு நிற்கக்குள்ள தான் இந்த லவ்.
இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியடா எழுவணும். இப்போ எங்கேண்டா பொடியம்மாறு மம்மட்டியை களத்தில் வச்சுக்கொண்டு மண்வெட்டியை களத்தில் வச்சுக்கொண்டு போகிற இந்த இது கொத்தத்துக்கு ஆ குட்டியில் எங்கேன்னு இப்போ வயலோரத்தில் இருந்து கொண்டு வயலை பார்த்து பார்த்திக்க அதை மாற்று. குட்டி வயலோரத்துக்கு போய்த்து டிக்டாக் கொண்டு செய்யறதுக்கு ரெடியாகொள்ள பொடியை யூடியூப்பில் போடுறதுக்கு வ்ளாக் கொண்டு செய்யறதுக்கு கேமராவை தூக்கி கொண்டு வார.
நீ அவ்வளோக்கு யூடியூபர்ஸ் மாறு நிற்கியா இனி இங்கே எங்களுக்கு நாட்டில்?
இல்லாட்டி பொடியம்மாறு மிச்சம் பேர் இப்போ யூடியூப் சேனல் செய்து அந்த ஜப்லாலேருந்து சாப்பாடு கடை ஒன்று ஓப்பன் பண்ணதுக்கு பாரு. அப்போ எவ்வளோ கேமராவை தூக்கி கொண்டு எல்லாரும் அவன் இதை சாப்பாடு தின்னத்துக்கு வார சனத்தையும் பக்கம் யூடியூப் செய்யறதுக்கு வந்தாக்கள் தான் கூட கேமரா எல்லாம் பிடிச்சிக்குவாங்க சாப்பாட்டு இதில். ஒடியன் வந்து யூடியூப்புக்கு போடுறதுக்கு வ்ளாக் ஒன்று செஞ்சு கொண்டு வார, குட்டி டிக்டாக் வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்கு அவத்தில் நிற்கிய அப்போ தான் செட் ஆகுது. அந்த மாதிரி போடு. வயல் கொத்து அது இதெல்லாம் அதிலும் இந்த காலத்துக்கு வச்சாங்க இல்லை, குட்டியில எல்லாம் டிக்டாக். ஆ
அப்போ எங்களோட நாட்டிலே நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி உருவாகுன்னு சொல்லி எங்கள் எங்களுக்கும் சந்தோஷம் தான். ஏன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, எங்களோட நாட்டிலேயும் நல்ல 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 தலைக்கு யூடியூபர்ஸ் மாதிரி முன்னுக்கு உருவாகுவாங்க. அது நல்ல குட் நியூஸ் உண்டு.
சரி, இப்போ அதை கட்டம் ஓகேயா. அப்போ இது கொரோட்டுக்கு நோடு இப்போ வாப்பா விருப்பம் இல்லாத சுட்டின்னு தானே இப்போ குட்டி கொரோட்டுக்கு ஓடி வார போட்டிட்டு வாப்பா விருப்பம் இல்லாத காரணத்தை கொஞ்சம் முகத்தில் மென்ஷன் பண்ணி காட்டுவாங்க மென்தேன் எழுதி அதுக்கு.
வாப்பா வந்து யூஎம்பி சரியா, பொடியன் வந்து இந்த சஜபே சஜபே அது சஜித். இனி அது சுட்டியும் ரெண்டு பேரும் ரெண்டு கட்சியில் சுட்டியும் விருப்பமாக இல்லை.
அடே ஏ சஜபே சஜபேயும் யூஎம்பியும் ஆகினாக்க எங்கேண்டா அவங்க கோபமாக இப்போ அவங்க எல்லாம் உண்டு.
அதுதான்
பொஹட்டுவ சஜபே அந்த எக்ஸாக்ட் ஜாதிக பக்ஷ எல்லாம் உண்டு, அவங்க எல்லாம் உண்டு. ரணில் சஜித் அவங்க எல்லாம் உண்டுடா இப்போ.
ஆ அப்படி கேஸ் ஒன்று ஈக்குதா? அது எனக்கு தெரியா. சரி, அப்போ இதை காத்திரமாக்கி எழுதணும். எப்படி எழுதணும்?
இப்போ இப்படி போடு. பொடியன் வந்து யூஎம்பி, குட்டியிட வாப்பா ஜேவிபி, அப்போ தான் கொஞ்சம் கேஸ். இப்போ அந்த எல்லாம் ஒன்று, இவங்க வேறு, அப்படித்தான் நீக்கணுமா? அப்படி போடு.
யூஎம்பி ஜேவிபி.
ஆ, அது சுற்றி விருப்பம். ரைட், நான் நான் அதை நீ செல்லு எல்லாம் நான் மீட்டர் ஆகி கொள்ளுக, எழுதாத்துக்கு மீட்டர் ஆகி கொள்ளுக. <laughs> Right, okay.
இப்போ வில்லன் வில்லன் கேரக்டருக்கு எந்த போட்டிக்கு?
வில்லன் கேரக்டராக வாப்பக்காரன் இல்லை, மெயின் வில்லன் வந்து கு குட்டியிட வந்து தம்பிக்காரன். அவன் வில்லனாத்துக்கு ஒரு கள்ளன். அவன் வந்து இப்போ இந்த குட்டி பொடியண்ட தங்கச்சியிட தங்க சாமனை களவண்டிக்கொண்டு ஓடி அது சுற்றியும் இந்த பொடியன் ரூட்லேயும் இந்த குட்டி சைடுக்கு விருப்பம் இல்லை, குட்டிகளுக்கு குட்டிக்கு விருப்பம் இல்லை. இந்த ஊட்டா மாப்பிள்ளை சைடாலேயும் விருப்பம் இல்லை, பொன் சைடாலேயும் விருப்பம் இல்லை. குட்டி ரூட்
அடே தங்க சாமனை களவண்டி கொண்டு போகிறதே பார்க்க அவத்தில் நேச்சுரல் ஆகு, அந்த கதையில் நேச்சுரல் ஆகு. ஒரு தேங்காய் பத்து காயாக களவாண்டு என்று சொல்லி கல்லன் அப்படி சொல்லி போடு. இப்போ தேங்காய் அப்போ பொறுமதியே தேங்காய் தங்கத்தையும் பார்க்க இப்போ பொறுமதி மாதிரி தான் தேங்காய். தேங்காய் தேடிக்கொள்ளத்துக்கும் இல்லை, தேடிக்கொள்ள கஷ்டப்பட்டு தேடிக்கொண்டாலும் சாமன் வந்து விலை. நீ தேங்காய் பத்து காயை களவாண்டின்னு சொல்லி அவத்தில் விடு, அப்போ தான் கொஞ்சம் ஹைலைட் ஆகும் அவத்தில். விளங்கினா
தேங்காய் பத்தை இந்த காலத்தில் மாறிக்கு தேங்காய் இல்லை, அப்போ அது ஓகே ஆகும், ஓகே ஆகுமோ. கடைசிக்கு முடித இதை இதை எடுத்திக்கு நாங்கள் அதுக்கு கிளைமேக்ஸ்ன்னு செல்லு மு முடித கட்டத்துக்கு எந்த செல்லு சொல்லி சரியா அதுக்கு எடுத்திக்குது. இப்போ இப்படி இப்போ இப்படி இந்த சம்பந்தம் அடிச்சு கொண்டு பிடிச்சி கொண்டு இதாகிக்கொண்டு விருத்தமாகி போகலை. அந்த இதில் வந்து அந்த பார்லிமெண்ட் மந்திரியோ நிற்க அந்த ஊருக்கு மெயினானால் அவர் வீட்டுக்கு வந்து இந்த கேஸை வந்து ஷேப்பாக்கி போடுங்க. அண்ணா அப்படி ஒரு கட்டம் ஒன்று எடுத்திக்க அப்படியே ஷேப்பாக்கி கல்யாணத்தை முடித்து போடுறதோடய கதையை முடிஞ்சு. அப்படி
அவத்திலேயும் கொஞ்சம் கேஸ் ஒன்று ஈகேடா. இப்போ மினிஸ்டர் மாறங்கடா வீட்டுகளுக்கு வந்து கேஸில் ஷேப் பண்ணு. அது எலெக்ஷன் கிட்ட வாக்குள்ள தான் மையத்தூடு கல்யாண வீடு ரோட்டில் போகக்குள்ள கையை காட்டு, நான் கடைக்கு வந்து டீ குடிக்கிய பேமெண்ட்டில் இருந்து நிற்கிய மந்திரி மாறு. எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சால் போகிறோம் அவங்க மறுபடியும் மூட்டுகளுக்கு வந்து கொண்டு மனுஷனோட பேசிக்கொண்டு நிற்க இல்லையடா. அவங்களோட வேலை முடிஞ்சே கொங்கிரீட் காஞ்சாம்புறம் சட்டிலினை கழட்டி வீசிட்டு சட்டிலினால வேலை இல்லை, எங்களால் வேலை இல்லை. அது சுற்றி அவத்தில் அது வந்து செட் ஆகலை. இப்போ மந்திரிமார்கள் எலெக்ஷன் ஒன்றும் கிட்ட இல்லா சுற்றியும் வீட்டுகளுக்கு வந்து கேஸில் ஷேப் பண்ணல. அவங்க கொழும்புல இருந்து கொண்டு பார்லிமெண்ட் போய்த்து கொண்டு அப்படி ஆக்களை தான் நிற்கி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் அவங்க எங்களை மறுபடியும் எலெக்ஷன் கிட்ட கொலை வீட்டுக்கு வார மையத்து வீட்டுக்கு வார தேடிக்கொண்டு வார. அது சுற்றி அது மேட்ச் ஆகலை. இப்போ எலெக்ஷனும் இல்லை, மந்திரி வந்து வீட்டுக்கு வந்து கேஸை சேவ் பண்ணுன்னு செல்லக்குள்ள அவத்தில் வந்து அது செட் ஆகலை. அதை வந்து இப்படி செய். இப்போ மந்திரி கொழும்புல நிற்கக்கொள்ள இவங்க கொழும்புக்கு போய்த்து அவங்களோட பக்ஷ காரியாலயக்கு போய்த்து கட்சி கா காரியாலயத்துக்கு போய்த்து அகப்புட்டு அவத்தில் கேஸை சேவ் பண்ணா நான் அப்படின்னு சொல்லி மாறி என்ன சரி உண்டா நீ யோசனை பண்ணி எழுதிக்கோ, சரியா?
அப்படி போடி அப்படியா
சரி. அப்போ மறுபடியும் நீ கதையை எழுதணுமா? மறுபடியும் மெல்ல இப்போ நான் சொன்னதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கொண்டு மறுபடியும் நீங்கள் அந்த கதையை எழுதணும் எழுதணும். இன்னும் இன்னும் இந்த லேட்டஸ்ட் ஐட்டங்களுக்கு இந்த நாட்டில் நடக்க புதிய சுச்சுவேஷன் எல்லாம் போட்டு தான் அந்த கதையை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதணும், டக்குன்னு எழுதணும். இன்னும் ரெண்டு மூணு அஞ்சாறு மாதத்துல இந்த சிஸ்டம் எல்லாம் இந்த சும்மா மாற்றினாக்க அப்போ அதுக்கு மெச்ச ஆகாது. ஆக்சுவலி இந்த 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 சிஸ்டம் இப்போ போக்குள்ளே இந்த சிஸ்டத்தை எழுதி கொள்ளணும். முன்னுக்கு நாடு முன்னேறினாக்க அது ஒன்றும் மெச்ச ஆகலை. ஆக்சுவலி குயிக்காகவே இந்த கதையை எழுதி முடிச்சிடணுமா? சரி, புதிய புதிய ஐட்டம் எல்லாம் யோசி இன்னும் இன்னும் எந்திக்கு நிகழ்ச்சி மிஸ் ஆகின ஐட்டம் லீக்குமே இந்த நாட்டில் இப்போ புதிய போகிற சுச்சுவேஷனுக்கு அதெல்லாம் போட்டு எழுதிக்கொண்டு மறுபடியும் கதையை கொண்டாந்து எனக்கு சொல்லி காட்டேன். சரி மச்சான், ஓகே.
These nuts, D D D D D D D nuts, D D D D D D D nuts, D D D D.